விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு
அது அவங்க கட்சி பிரச்சனை, அதை நான் கருத்து கூற
அதிமுக உட்கட்சி மோதல் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு துணை முதல்வர் உதயநிதி பதிலளிக்க மறுத்து அங்கிருந்து கிளம்பியுள்ளார்.
வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள், காதலர் தின வாழ்த்துக்கள். இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக இன்றைக்கு அமைச்சர் அமைச்சர் சேகர்பாபு அவருடைய ஏற்பாட்டில் முப்பது இளைஞர்களுக்கு திருமண விழாவை நடத்தி வைத்திருக்கின்றோம். முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேரில் அந்த முப்பது இளைஞர்களுக்கு தேவையான, வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்கள் திங்ஸ் கொடுக்குறீங்கல்ல, எவ்வளவு பொருட்கள் ஒரு ஒரு இளைஞருக்கும் ஒரு ஒரு அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான, அவங்க வீடுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை இந்த அரசு வழங்கி அவங்களுடைய திருமணத்தை இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள், மேயர் எல்லாம் நடத்தி வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இல்வாழ்க்கையில நலத்தோடு சுகமாக மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று
சார், இந்தியா டுடே கருத்து கணிப்புல திமுகவோட வாக்கு சதவீதம் வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்ற இப்ப நடந்தாலும் முப்பத்தி ஏழு தொகுதியிலும் இன்னைக்கு கட்சி வெற்றி பெறும் சொல்லியிருக்காங்க.
அதே சமயம் அதிமுகவோட வாக்கு வங்கியும் குறைஞ்சிருக்கிறதாவும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இருநூறு குறைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் இப்பதான் முடிஞ்சுச்சு, ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆச்சு. ஏற்கனவே மிகப்பெரிய வெற்றி தமிழ்நாட்டு மக்கள், நம்முடைய தலைவர் தலைமை, திமுக தலைமையிலான எங்களுடைய முதலமைச்சர் தலைமையிலான கூட்டணிக்கு ஏற்கனவே மக்கள் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க. பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியா தான் இருக்கு. இன்னும் அதிகமான வேகத்தை கொடுக்குது, இன்னும் அதிக மக்கள் பணியாற்றணும் அப்படின்ற அந்த நம்பிக்கை கொடுக்குது.
விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு
அது அவங்க கட்சி பிரச்சனை, அதை நான் கருத்து கூற
விஜய் அவர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.